World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்த பேச்சாளராக நமது அதிர்ஷ்டம் கஜலட்சுமி அம்மா அவர்கள். வாழ்க்கையில் ஒரு மனிதன் எல்லா எதுக்காக அப்படின்னா ரெண்டே ரெண்டு தேவைகள் தான். ஒன்று, திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக, அவங்களுடைய சுகபோக தேவைகளுக்காக இருக்கும். அதே போல் நம்முடைய வம்சாவளி சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்லுவோம். ரெண்டாவது பொருளாதாரம். ஒவ்வொருத்தரும் வந்து பொருளாதாரம் சிறக்க உங்கள் ராசிக்கு எந்த நட்சத்திரங்களை நீங்கள் வந்து பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயங்களை தன்னுடைய பாணியில் சொல்ல வந்திருக்காங்க அதிர்ஷ்டம் கஜலட்சுமி அவர்கள். பொருளாதாரம் சிறக்க உதவும் நட்சத்திரங்கள் என்ற தலைப்பில் உரையாற்றுமாறு அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். பேசுங்கள்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் கம் கணபதியே நமஹ. பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் வணங்கி தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நிறுவனர் குருநாதர் டாக்டர் மணிகண்டராஜ ஐயா அவர்களுக்கும் ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி உரிமையாளர் முத்துப்பாண்டி ஐயா அவர்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் தமிழ் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ எனக்கு கொடுத்த தலைப்பு என்னன்னா பொருளாதாரம். பொருளாதாரம் இல்லாமல் எதுவுமே இல்லைங்க. ஏன்னா பொருளாதாரம் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தேவை. இப்போ ஒரு கல்யாணம் பண்ணணுமா, குழந்தை பிறக்கணுமா, படிக்க வைக்கணுமா, வேலைக்கு போகணுமா, வீடு கட்டணுமா, எல்லாத்துக்குமே பொருளாதாரம் தான் முதன்மையாக இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து பொருளாதாரத்தில் என்ன செஞ்சால் நம்ம மேன்மை அடையலாம், அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ அஸ்வினி முதல் ரேவதி வரை உள்ள 27 நட்சத்திரங்களுக்காரர்களுக்கான என்ன செய்தால் அவங்க வந்து பொருளாதாரத்தில் மேன்மை அடையலாம், அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். சரி, இப்போ வந்து முதலாவதாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. இப்போ வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நல்ல நிலையில் இருந்தான்னு வைங்களேன், நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா துர்கை. அதே மாதிரி பரணி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் பட்டீஸ்வரன் துர்கையை வணங்குறதும் நல்லது. அதே மாதிரி தினமுமே நெல்லிக்காய் சாப்பிடலாம், நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கலாம், நெல்லிக்காய் ஊறுகாய் அது எப்பவுமே வீட்டில் வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு வந்து பொருளாதார வளத்தை தருங்க. அடுத்து பார்த்தோம்னா பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சூரிய பகவான் நல்ல நிலையில் இருந்தார்னு வைங்களேன், அப்போ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்னி தேவர். அதே மாதிரி நீங்கள் கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் சுவாமி மலை தரிசனம் பண்ணுவதுமே நல்ல ஒரு பண வரவை தரும். அப்புறம் தினமும் நீங்கள் பேரிச்ச பழத்தை சாப்பிடுங்க, அதை உணவாக எடுத்துக்கிறதுனாலையுமே உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார வளத்தை தரும். அடுத்து பார்த்தோம்னா கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சந்திர பகவான் நல்ல நிலையில் இருந்தாருன்னு வைங்களேன், அப்போ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மா. அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் திருவனைக்கா அங்கே இருக்கிற ஜம்புகேஸ்வரரை வந்து வணங்குறதுமே வந்து ஒரு நல்ல ஒரு பொருளாதார வளத்தை தரும். நீங்கள் வந்து அடிக்கடி நாவல் பழம் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பால் உணவுகள் எடுத்துங்க, பால்கோவா சாப்பிடுங்க. இது மாதிரி தினமுமே உங்கள் வீட்டில் தயிர் எப்போவுமே வந்து தயிர் வச்சுருக்கிறது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார வளத்தை தருங்க. அடுத்து பார்த்தோம்னா ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து செவ்வாய் பகவான் நல்ல நிலையில் இருந்தான்னு வைங்களேன், நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். நீங்கள் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் மிருகசீரிஷ நட்சத்திரம் அன்னைக்கு முசிறியில் இருக்கிற சந்திர மௌலீஸ்வரரை வணங்குறதுமே வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதார வளத்தை தருங்க. அடுத்து பார்த்தோம்னா அதே மாதிரி நீங்கள் இளநீர் குடிங்க. தினமுமே இளநீர் குடிக்கிறதும் தேங்காய் சாப்பிட்றது, இதை நீங்கள் வந்து ஒரு வழக்கமாக வச்சுக்கிறதுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பண வரவை தருங்க. அடுத்து பார்த்தோம்னா மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ராகு பகவான் நல்ல நிலையில் இருந்தான்னு வைங்களேன், அப்போ வந்து நீங்கள் ருத்ரனை வணங்கலாம். அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் தில்லையில் இருக்க சிதம்பரத்தில் இருக்க தில்லை நடராஜரை வந்து தரிசிப்பதுமே ஒரு நல்ல பண வரவை தரும். அதே மாதிரி வாழைப்பழமும் தினமும் சாப்பிட்றங்க, இது வழக்கமாக வச்சுக்கோங்க, அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார வளத்தை தருங்க. அடுத்து பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா அதிதி. அப்புறம் நீங்கள் புனர்பூசம் நட்சத்திரம் அன்னைக்கு சீர்காழியில் இருக்கிற சட்டநாதரை அவரை வணங்குறதுமே ஒரு நல்ல ஒரு பொருளாதார வளத்தை தரும். அதே மாதிரி நீங்கள் வந்து கரும்பு ஜூஸ் அடிக்கடி குடிங்க. அப்புறம் வந்து உணவில் வந்து புடலங்காய் அடிக்கடி சேர்த்துக்கங்க, இதுவுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பண வரவை தருங்க. அடுத்து பார்த்தோம்னா புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அவங்களுக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சனீஸ்வரர் பகவான் நல்ல நிலையில் இருந்தார்னு வைங்களேன், அப்போ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். பூசம் நட்சத்திரம் அன்னைக்கு அட்சயபுரீஸ்வரரை வணங்குறதுமே ஒரு நல்ல பண வரவை தரும். அதே மாதிரி அன்னைக்கு வந்து நீங்கள் ஆப்பிள் தினமுமே ஆப்பிள் சாப்பிடுங்க, அதுவுமே உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார வளத்தை தருங்க. அடுத்து பார்த்தோம்னா பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து புத பகவான் நல்ல நிலையில் இருக்காருன்னு வைங்களேன், அப்போ வந்து நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா ஆதிசேஷனை வணங்கலாம். அப்புறம் ஆயில்யம் நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் திருவிடைந்தில் இருக்கிற வராக பெருமாள் மூர்த்தியை வந்து தரிசிக்கிறதுமே ரொம்ப நல்ல பலனை தரும். அதே மாதிரி நீங்கள் உணவில் வந்து அடிக்கடி முருங்கைக்காயை வந்து சேர்த்துக்கிறதுமே உங்களுக்கு பண வரவை தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து கேது பகவான் நல்ல நிலையில் இருந்தான்னு வைங்களேன், அப்போ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வணங்கலாம். அதே மாதிரி திருவாலங்காடுல இருக்கிற வடாரண்யேஸ்வரரை வணங்குவதுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதார வளத்தை தரும். அதே மாதிரி நீங்கள் அடிக்கடி மாங்காய் சாப்பிடுங்க. வீட்டில் எப்போவுமே மாங்காய் ஊறுகாய் இருப்பதுமே உங்களுக்கு வந்து பொருளாதார வளம் வந்து தருங்க. அடுத்து பார்த்தோம்னா மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நல்ல நிலையில் இருந்தான்னு வைங்களேன், நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள். அதே மாதிரி பூரம் நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற ஆண்டாளை தரிசிப்பதுமே ஒரு நல்ல பொருளாதார வளத்தை தரும். அதே மாதிரி உணவில் வந்து அடிக்கடி எலுமிச்சை சாதம், எலுமிச்சை ஜூஸ் எப்படி குடிங்க. எலுமிச்சை ஊறுகாய் அது எப்பயுமே உங்கள் வீட்டில் இருக்கிறதுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதார வளத்தை தருங்க. அடுத்து பார்த்தோம்னா பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சூரிய பகவான் நல்ல நிலையில் இருந்தார்னா நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அதே மாதிரி உத்திரம் நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் என்ன செய்றீங்க, மயிலாடுதுறையில் இருக்கிற மயூரநாத சுவாமியை தரிசிக்கிறதுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பண வரவை தரும். அதே மாதிரி மாதுளை பழம் அது தினமுமே நீங்கள் சாப்பிட்றதுனாலையுமே உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்தை தருங்க. அடுத்து பார்த்தோம்னா உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சந்திர பகவான் வந்து நல்ல நிலையில் இருக்கணும். அப்படி இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா காயத்ரி தேவியை வணங்கலாம். அப்புறம் கோவிலுக்கு வந்து ஹஸ்தம் நட்சத்திரம் அன்னைக்கு திருவேற்காடுல இருக்கிற ஸ்ரீ வேதபுரீஸ்வரரை வணங்குறதுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பணவரவை தருங்க. அதே மாதிரி ஆரஞ்சு பழம் அதை வந்து தினமுமே நீங்கள் சாப்பிட்றத வந்து ஒரு வழக்கமாக கூட வச்சுக்கோங்க. அது வந்து நல்ல ஒரு பொருளாதார வளத்தை மேம்படுத்தும். அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து செவ்வாய் பகவான் நல்ல நிலையில் இருந்தான்னு வைங்களேன், அப்போ நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா. அப்புறம் சித்திரை நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் தாடி கொம்பில் இருக்கிற சவுந்தரராஜ பெருமாளை தரிசிக்கிறதுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பண வரவை தரும். அதே மாதிரி பப்பாளி பழம் அதுவுமே தினமுமே சாப்பிடுங்க, அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார வளத்தை தருங்க. அடுத்து பார்த்தோம்னா சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ராகு பகவான் நல்ல நிலையில இருந்தான்னு வைங்களேன், அப்போ வந்து நீங்கள் நரசிம்மரை வணங்கலாம். சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற காட்டழகிய சிங்கரை வணங்குறதுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பணவரவை தரும். அதே மாதிரி பொருளாதார வளத்தை மேம்படுத்தும். நீங்கள் உலர் திராட்சை தினமுமே சாப்பிட்றதுமே ஒரு நல்ல பலன் கொடுக்குங்க. அடுத்து பார்த்தோம்னா சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து குரு பகவான் நல்ல நிலையில இருந்தான்னு வைங்களேன், அப்போ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா முருகர். நீங்கள் வந்து விசாகம் நட்சத்திரம் அன்னைக்கு மருதமலை போய் தரிசிப்பதுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பணவரவு கிடைக்கும். அதே மாதிரி கற்கண்டு தினமுமே கொஞ்சம் சாப்பிடுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார வளத்தை வந்து தருங்க. அடுத்து பார்த்தோம்னா விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நிலையில இருந்தார்னு வைங்களேன், அப்போ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி. அப்புறம் வந்து அனுஷம் நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் திருவொற்றியூரில் இருக்கிற ஆதிபுரீஸ்வரர் அந்த சுவாமியை தரிசிப்பதுமே உங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதாரத்தை தரும். அதே சமயம் நீங்கள் அடிக்கடி நுங்கு சாப்பிட்றது, அப்புறம் வந்து தினமுமே பனங்கற்கண்டு பனவெல்லம் இப்படி நீங்கள் சாப்பிட்றதுனாலையுமே உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு தருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து புதன் பகவான் நல்ல நிலையில் இருந்தார் அப்படின்னா நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரன். நீங்கள் வந்து கேட்டை நட்சத்திரம் அன்னைக்கு திருப்பராய் துறையில் போய் சிவனை தரிசிப்பதுமே உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் உணவில் வந்து செரி பழம் அடிக்கடி சாப்பிடுங்க, அது சாப்பிடுங்க. அப்புறம் வல்லாரைக்கீரை அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறதுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதார வளத்தை தருங்க. அடுத்து பார்த்தோம்னா கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் கேது பகவான் நல்ல நிலையில இருந்தான்னு வைங்களேன், அப்போ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆஞ்சநேயர். அதே மாதிரி மூலம் நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் பொழிச்சனூரில் இருக்கிற அகத்தீஸ்வரரை வணங்குவதுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதார வளத்தை தரும். அதே மாதிரி கொய்யா பழம் அதை தினமுமே சாப்பிடுங்க, அதனாலையுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பண வரவு கிடைக்குங்க. அடுத்து பார்த்தோம்னா மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சுக்கிர பகவான் நல்ல நிலையில இருந்தான்னு வைங்களேன், அப்போ நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வருணன். அதே மாதிரி பூராடம் நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் ஆகாசபுரீஸ்வரரை வணங்குவதுமே நல்ல ஒரு பொருளாதார வளத்தை தரும். அதே மாதிரி நீங்கள் வந்து அடிக்கடி வெள்ளரிக்காய் சாப்பிட்றது, அப்புறம் வந்து உணவில் வந்து நீங்கள் காளான் கூட அடிக்கடி சேர்த்துக்கலாம். இது மாதிரி சாப்பிடும் போதுமே உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு தருங்க.
அடுத்து பார்த்தோம்னா பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சூரிய பகவான் நல்ல நிலையில் இருந்தான்னு வைங்களேன், அப்போ நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா விநாயகர். அப்புறம் உத்திராடம் நட்சத்திரம் அன்னைக்கு சென்னை கோயம்பேடுல இருக்கிற குறுங்காலீஸ்வரரை வணங்குவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார வளத்தை தரும். அதே மாதிரி நீங்கள் வந்து உணவு, நீங்கள் பலாப்பழம் தினமுமே அடிக்கடி சீசனில் தான் கிடைக்கும், அடிக்கடி சாப்பிடுங்க. அதே மாதிரி பொறிக்கடையில் சாப்பிட்றது, இது எல்லாமே கடலை மாவு உணவுகள் எடுத்துக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதார வளத்தை வந்து தருங்க. அடுத்து பார்த்தோம்னா உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் சந்திர பகவான் வந்து நல்ல நிலையில் இருந்தான்னு வைங்களேன், நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. அப்புறம் திருவோணம் நட்சத்திரம் அன்னைக்கு திருமுல்லை வாயிலில் இருக்கிற மாசிலா மணீஸ்வரரை வணங்குவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்தை தரும். சீத்தாப்பழம் அடிக்கடி சாப்பிடுங்க. அது மாதிரி கேசரியுமே நீங்கள் உணவுல அடிக்கடி எடுத்துக்கிறதுமே உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவை தருங்க. அடுத்து பார்த்தோம்னா திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து செவ்வாய் பகவான் நல்ல நிலையில் இருந்தாருன்னா நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து செவ்வாய் பகவான், அவிட்டம் நட்சத்திரம் பைரவர். செவ்வாய் பகவான் நல்ல நிலையில் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமுல்லை கொடுமுடி மகுடேஸ்வரரை வந்து அவிட்டம் நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் போய் தரிசிக்கிறதுமே நல்ல ஒரு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி அவல் சாப்பிடுங்க, தினமே அவல் சாப்பிடுங்க. அப்புறம் தக்காளி பழம் அது தினமுமே உணவில் எடுத்துக்கிறதும், அப்புறம் தக்காளி ஊறுகாய் கூட நீங்கள் வீட்டில் வச்சுருக்கலாம், அதுவுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை தருங்க. அடுத்து பார்த்தோம்னா அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ராகு பகவான் நல்ல நிலையில் இருந்தான்னு வைங்களேன், அப்போ வந்து நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவர். அப்புறம் நீங்கள் வந்து சதயம் நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் கடம்பனூர் முருகனை தரிசிப்பதுமே உங்களுக்கு நல்ல பொருளாதார வளத்தை தரும். அதே மாதிரி வந்து நீங்கள் அடிக்கடி வந்து திராட்சை, கருப்பு திராட்சை இருக்கு இல்லைங்களா, அதை சாப்பிட்றதுனாலையுமே உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு வருங்க. அடுத்து பார்த்தோம்னா சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல நிலையில் இருந்தார்னு வைங்களேன், நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா குபேரர். அதே மாதிரி நீங்கள் வந்து திருக்குவளையில் இருக்கிற பிரம்மபுரீஸ்வரரை பூரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் போய் தரிசனம் பண்ணணும், அதுவுமே உங்களுக்கு நல்ல பொருளாதார வளத்தை தரும். அப்புறம் வந்து நீங்கள் அடிக்கடி உணவில் வந்து மாம்பழம் சேர்த்துக்கோங்க, இதுவுமே உங்களுக்கு பொருளாதார வளத்தை தருங்க. அடுத்து பார்த்தோம்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சனி பகவான் நல்ல நிலையில் இருந்தார் அப்படின்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா காமதேனு. அப்புறம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் சமயபுரம் மாரியம்மனை வணங்குவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார வளத்தை தரும். அதே மாதிரி அன்னாசி பழத்தை சாப்பிடுங்க, அதனாலையுமே உங்களுக்கு பண வரவு வரும். அடுத்து பார்த்தோன்னா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நான் புதன் பகவான் நல்ல நிலையில் இருந்தான்னு வைங்களேன், அப்போ நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர். நீங்கள் வந்து ரேவதி நட்சத்திரம் அன்னைக்கு வந்து இலந்தைப்பட்டில் இருக்கிற நீலகண்டேஸ்வரரை வணங்குவதுமே உங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதார வளத்தை தரும். அதே மாதிரி பண வரவும் வரும். அதே மாதிரி உங்களை இப்போ வந்து ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் கேது பகவான் நல்ல நிலையில் இருந்தார்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சரஸ்வதி. அஸ்வினி நட்சத்திரம் அன்னைக்கு கூத்தனூர் சரஸ்வதியை வணங்குறதுமே உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார வளத்தை தரும், பண வரவும் தரும். அதே மாதிரி நீங்கள் இலந்தை பழம் அடிக்கடி சாப்பிடுங்க, இதனாலேயுமே உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு கிடைக்குங்க. இப்படி 27 நட்சத்திரக்காரர்களுக்குமே என்ன செய்தால் எதை ஆக்டிவேட் பண்ணால் பணம் வரும், பொருளாதாரத்தில் உயரலாம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. இது வந்து அனுபவபூர்வமாக நானே உணர்ந்த விஷயம். ஏன்னா எனக்கு பணம் தேவைன்னா எனக்கு ரெண்டாவது நட்சத்திரத்துக்கான கோவிலில் போயிட்டு நான் வணங்கும் போது எனக்கு கண்டிப்பாக எனக்கு என்ன தேவை, எவ்வளோ தேவையான பணம் கேட்குறனோ அது வந்து அந்த தேவைக்கான பணம் எனக்கு கிடச்சிருங்க. அது வந்து அனுபவபூர்வமாக கண்டது. இது நீங்களும் செய்யுங்க. எல்லாருமே இதை உங்களுக்கு யார் யாருக்கு எது எதுக்கு தேவையோ அதை வந்து நட்சத்திர கோவிலுங்களுக்கு அந்த சொன்ன மாதிரி அந்த நட்சத்திரத்து நாளில் போங்க. அதே சமயம் இன்னொரு சூட்சமம் என்னென்னா, அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி இருப்பார் இல்லைங்களா, அவரோட ஓரையிலேயே வணங்குறது இன்னும் சிறப்பான பலன் உடனே கிடைக்கும். அந்த பணம் உங்களுக்கு தேவையான பொருளாதாரம் வந்து கிடைச்சிரும். இது எல்லாமே சொல்லிட்டேன், தேவையானதெல்லாம் செஞ்சு பயன்படுத்திக்காங்க. இப்போ வந்து அடுத்து எங்கள் குருநாதரின் தாரக மந்திரமான எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி, வாழ்க வளத்துடன். குருவே சரணம்.
மிகவும் சிறப்பாக தனது உரையை ஆற்றிய நமது அதிர்ஷ்டம் கஜலட்சுமி அம்மா அவர்களுக்கு இன்றைக்கி தான் உங்களுக்கு பேர் வச்சுருக்கேன், அதிர்ஷ்டம் கஜலட்சுமின்ட்டு.
நன்றி.
இன்றைக்கி எல்லாத்துக்கும் வசந்தம் வளர்மதி, ஜெயம் ஜெயஸ்ரீ, அதிர்ஷ்டம் என்ன, இவங்கெல்லாம் மேடைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபஸ்ட் டைம் ஆல்ரெடி இவங்க வார வாரம் வார வாரத்தில் இந்த குரு பயிற்சி பலன்கள்லாம் பேசியிருந்தாலும் கூட இங்கே வந்து சென்னையிலேருந்து வந்து ஆல்ரெடி அங்கே சென்னையில் ஜாதகம் பார்த்துட்டு இருக்காங்க. நம்மக்கிட்ட படித்து முடிச்சுட்டு இன்றைக்கி எல்லாம் ஒரு 2.5 years travel பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஜாதகம் பார்த்துட்டு இருக்காங்க, தனியாக ஆஃபீஸ் போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இப்போ அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பாதை இருக்கணும் அப்படின்றதுக்காக அதிர்ஷ்டம் கஜலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு அப்படியே பெச்ச பேர் தான். ஏன்னா அவங்க பொருளாதாரத்தை கொடுக்குறாங்க இல்லையா எல்லாத்துக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் கஜலட்சுமின்றது மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக அவங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையணும்னு சொல்லி எங்களுக்கு வாழ்த்தி இந்த நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விதமான அதிர்ஷ்டங்களும் அவங்களுக்கு பிராப்தம் அடையட்டும். செல்ஃபோன் நம்பர் சொல்லிட்டீங்களா?
சொல்லிடுங்க, உங்களுடைய அலைபேசி எண் சொல்லிடுங்க.
அதிர்ஷ்டம் கஜலக்ஷ்மி 9841979826.
சென்னை.
எனக்கு இந்த அதிர்ஷ்டம் கஜலட்சுமின்னு ஐயா வச்சிருக்காரு, அது எப்படி வச்சாருன்னு தெரியாது. ஆனால் நான் வந்து தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாவில் வந்ததே எனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஐயா.
நன்றி நன்றி நன்றி. அம்மா அவர்களுக்கு பஞ்சாங்கம் கொடுத்து சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். நன்றி.
வாங்கிட்டாங்க ஐயா.